வணக்கம் நேயர்களே, Sanjay Dev Vlogs மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்று நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை அதாவது ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி விரதங்க. நம்ம சஷ்டி விரதம் மாதம் மாதம் இரண்டு சஷ்டி விரதம் வரும். ஒன்று தேய்பிறை சஷ்டி விரதம், ஒன்று வளர்பிறை சஷ்டி விரதம் வருங்க. நம்ம வந்து மாதம் மாதம் இரண்டு முறையில் ஒரு முறை நம்ம தவறிவிட்டால் இன்னொரு முறையை நம்ம சஷ்டி விரதம் இருக்கலாங்க. ஒரு வேளையாவது, அதாவது காலை மட்டுமாவது விரதம் இருந்து நம்ம முருகரை வழிபட்டு நம்ம முருகருடைய கோயிலுக்கு சென்று வந்து விளக்கேற்றி நம்ம வழிபட்டோன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நாளைக்கு மறக்காமல் முருகர் கோயில் பக்கத்திலே இருக்கிற முருகர் கோயிலுக்கு சென்று வாருங்க. அங்கே போய் நெய் தீபம் போட்டுட்டு மனதார முருகா கந்தா கதிர்வேலா அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. உங்களுடைய தீராத பிரச்சனைகள் தீர்த்து வைப்பவன் முருகன் மட்டுமேங்க. உங்களுக்கு எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும், வீடு மனை சொத்து சுகம் எல்லாமே வேணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும், நோய் தீராத நோய்களை தீர்த்து வைப்பவனே முருகன் தாங்க. அதனால் நாளைக்கு முழுவதும், நாளை சஷ்டி விரதம் முழுவதும் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபுல் டே விரதம் இருக்கலாங்க. விரதம் இருக்கிறவங்க பால் மட்டும் குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஏன்னா ரொம்ப மயக்கம் வரும் அப்படின்றவங்களாம் பால் மட்டும் அருந்திக்கலாம், ஒன்றுமே தப்பு இல்லை. இளநீர் குடிக்கலாங்க தாராளமாக. இளநீர், அரிசி மாவு உருண்டைன்னு சொல்லுவாங்க, இனிப்பு பலகாரம் கலந்த உருண்டை. அந்த அரிசி மாவு வறுத்து அதில் வெள்ளை பாகு ஊற்றி நெய் விட்டு பிசைஞ்சி உருண்டையாக உருட்டி காலையில் ஒன்று, அதாவது எப்பப்போ லைட்டாக கொஞ்சம் நம்மளுக்கு கேராக மயக்கம் வர மாதிரி இருக்கும், அந்த டைமில் நீங்கள் அந்த அரிசி உருண்டை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருப்போம். நம்ம விரதத்துக்கு நம்ம விரதம் மனதார விரதம் இருக்கிறதுனால முருகன் நம்மளுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டார். இந்த அரிசி மாவு உருண்டை இல்லை பால் தண்ணி குடிக்கலாம். கர்ப்பமாக இருக்கிறவங்களாம் விரதம் இருக்க வேண்டாம். சஷ்டி அன்னைக்கு கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்தாலே போதுங்க. வயது முதியோர்களும் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால் முடிந்தால் நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். சப்போஸ் முடியலைன்னா ஒரு வேளை மட்டுமாவது நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தாலே முருகருக்கு ரொம்ப விசேஷங்க. Thank you for videos. மறக்காமல் அனைவரும் நாளை ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து சஷ்டி விரதத்தை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். முடிந்தால் பழனிக்கு, திருச்செந்தூர் இந்த மாதிரி ச முருகருக்கு ஆறுபடையான வீட்டுக்கு கூட நீங்கள் போயிட்டு வரலாம். முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு சென்று வந்த பிறகு விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக விரதத்தின் பலன் கண்டிப்பாக முருகர் நம்மளுக்கு கொடுப்பாரு. இதை என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.